Jailer படத்திற்கு பிறகு லைகா தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் மற்றும் வேட்டையன் படங்களும் சொதப்பிவிட்டன. இந்த நிலையில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடித்து வரும் கூலி படம் தமிழ் சினிமாவை பாக்ஸ் ஆபீஸில் புதிய சரித்திரம் படைக்கும் என கோலிவுட்டினர் கூறி வருகின்றனர். ரஜினிகாந்தின் ஜெயிலர் படம் அறுநூறு கோடி வசூல் வேட்டை நடத்தி புதிய மைல்கல்லை தொட்டது. அதே ஆண்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த லியோ திரைப்படம் அறுநூறு கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. இதனால் லோகேஷ் இயக்கத்தில் பல மாநில முன்னணி நடிகர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து நடித்துள்ள கூலி திரைப்படம் நிச்சயம் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை மாதம் முழுவதுமே சன் பிக்சர்ஸ் கூலி படத்தின் பிரம்மாண்ட ப்ரமோஷன் வேலைகளை ஆரம்பித்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அல்லது இருபத்தி ஏழாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறும் என்று ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர் என ஒட்டுமொத்த படக்குழுவை என்ட்ரி கொடுக்க இருக்கிறதா. இது மட்டுமல்லாமல் சூப்பர் ஸ்டாரின் ஐம்பது வருட கொண்டாட்டமாக இந்த விழாவை நடத்த திட்டமிட்டு வருகிறார்கள். இதனால் பல முக்கிய பிரபலங்கள் சிறப்பு விருந்தினராக வர வாய்ப்புள்ளது. விஜய் மற்றும் அஜித் வந்தால் இந்திய சினிமாவே இசை வெளியீட்டு விழாவை உற்று நோக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனிருத் இசையில் ஏற்கனவே வெளியான சிகுடு வை பாடல் ஹிட்டடித்துள்ள நிலையில் அடுத்த வாரத்தில் இரண்டாவது சிங்கிளும் வெளியாகும் என பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கூலி திரைப்படத்தின் ரிலீஸ் செய்ய அனைத்து ஏற்பாடுகளையும் சன் பிக்சர்ஸ் பக்காவாக செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.